அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ லஅனல் காஃபிரீன வஅஅத்த லஹும் சஈரா காலிதீன ஃபீஹா அபதா லா யஜீதூன வலிய்யன் வலா நசீரா. வகால النبي صلى الله عليه وآله وسلم فيسبق عليه الكتاب فيأمر بعمل أهل الجنة فيدخلها. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழிகளே, அல்லாஹுவின் மகத்துவம் என்னும் நல்லருளாலும் மாநபியின் துஆவாலும் ஷஃபாத்தாலும் நாம் இந்த தீனுல் இஸ்லாத்தில் அல்லாஹுவினுடைய ரஹ்மத்தும் கருணையும் பெற்று அஃபு ஆஃபியத்தோடு வாழ அல்லாஹ் நம்மின் மீது செய்த கிருபைதான் இஸ்லாத்தில் ஒருங்கிணைக்கப்பட்ட பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு ஈசா ரூஹுல்லா வரை என் உயிர் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் வரை அத்தனை நிஅமத்துக்களும் தன்னிறைவு பெற்றதாக தனக்குத்தான் நல்ல அருள்களை நிறைத்து தனித்தோனாகிய அல்லாஹ் மனிதர்களுக்கு கொடுத்த ஒரு சீர் சாரம்ச திட்டம்தான் இஸ்லாத்தினுடைய கடமைகள். இஸ்லாத்திலே பல்வேறான கடமைகள் இருக்கு. இது மனித உடலுக்கும் அறிவிற்கும் செயல்பாட்டிற்கும் சிந்திப்பதற்கும் செய்வதற்கும் அந்த அமலை ஆக்க ஊக்கத்துடன் எடுத்து நடப்பதற்கும் பல்வேறான கவலைகள், சிந்தனைகள், பாரங்கள் எதுவானாலும் அதை ஈமான் என்று சொல்லக்கூடிய ஓர் ஒளி மனிதனுடைய உள்ளத்திலிருந்து ஜோதியாக பெறப்பட்டு கஸ்லான் என்னும் சோம்பேறியையும் இவனுடைய அடக்குமுறையையும் தட்டி எறிவதுதான் ஈமான்.
அல் ஈமான் ஆமினு பில்லாஹி வரசூலிஹி. ஈமான் என்பது அல்லாஹ் ரசூலின் மீது நன்னம்பிக்கை கொண்டு அவர்கள் சொல்லும் கடமைகளை சரியாக நிறைவேற்றுவதுதான் ஈமான். இந்த ஈமானிலே பேரொளி மிக்க ஜோதிகள் வெளியாவதை நாம் பார்க்கலாம். அது எப்படி, எவ்வாறு, எங்கனம் கிடைக்கும்? யாரெல்லாம் கலிமாவின் தாற்பயங்களை உணர்ந்து நபிமார்களின் வருகைகளை புரிந்து அவர்களுடைய நன்னம்பிக்கையுடைய பேச்சுக்களை கேட்டு குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸில் கூறப்பட்ட சீரம்ச சார திட்டங்களை, வழிமுறைகளை யாரெல்லாம் கடைபிடித்து நாம் அதை நீதியாக கொண்டு செலுத்த வேண்டும் என்று கண்ணும் கருத்துமாக விழித்து கவலையோடு அவர்கள் அமல் செய்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இரண்டு விதமான அருள்கொடைகளை தருகின்றான். ஒன்று, எப்பொழுதுமே அல்லாஹ் ரசூலுடைய கண்காணிப்பிலே அவனை வைத்திருக்கின்றான். அவனுக்கு கிடைக்கப்பெறுகின்ற உலகத்தில் பங்குகளை சரி விகிதாச்சாரப்படி அவ்வப்போது கிடைக்கச் செய்கின்றான். அவனை யாரும் டச் பண்ண முடியாத ஒரு மாபெரும் உன்னத ஒரு ஃபவுர் அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வெளிப்படுத்தும் போது இத்தகு ஃபிராஷல் முஃமினீன், மூமினாக இருந்தால் அவன் பார்க்கும் பார்வையில் நீங்கள் தப்பித்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு மூமின் ஒரு மனிதனை பார்க்கின்ற பொழுது அவனை வீழும் தன்மையில் ஆகிவிடுவான். அதுதான் இன்றைக்கு பலஸ்தீன் காசாவில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆயுதத்திற்கோ யுத்தத்திற்கோ எந்த பலமும் இல்லை. மூமினுடைய பார்வையிலே அந்த பொருளை அல்லாஹ் எரிப்பதை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எதிரிகள் வீழ்வதை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சிறிய படை பிரமாண்டமான உலகத்தில் சகல வசதிகளும் உடைய அந்த படைகளை நொம்பலமாகவும் நோயாகவும் டேமேஜாகவும் மரணித்தும் கருப்பு கூணி பையில் இன்றைக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், இந்த இத்தகு ஃபிராஷல் முஃமினீன் என்ற எண்ணுயிர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகாமையில் இருக்கும் மதீனாவிலிருந்து அந்த பைத்துல் முகத்தஸ் காசா பலஸ்தீனை நோக்கி தன் பார்வையை, இறையின் பார்வையை செலுத்துவதுதான் இதனுடைய முழு நோக்கத்தின் பரம ரகசிய திட்டங்களாக இருக்கு.
நாம் உணர வேண்டும். அதற்கு பல சான்றுகள் நிறைந்திருக்கின்றது. அதைத்தான் இங்கே அல்லாஹ் சொல்றான், நபியே, இன்னல்லாஹ லஅனல் காஃபிரீன், இறை மறுப்பவர்களுக்கு அல்லாஹ்வுடைய லிஆன் சாபம் உண்டாகட்டும். வஅத்தலஹும் சயீரா, அந்த சாபத்தின் மூலமாக இவனுக்கு சயீர் என்று சொல்லக்கூடிய கொடூர நரகத்தை, நோவினை தரக்கூடிய இடத்தை நான் தயார் செய்தே வைத்து விட்டேன் முன்பே. யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மோமினுக்கும் மாறு செய்கின்றார்களோ அவர்களுக்கு சயீர் என்ற தண்டனை உண்டு. சயீர் என்று சொன்னால் இன்றைக்கு உலகத்தில் முழுவதும் ஒன்று சேர்ந்து இந்த யுரேனியம் குண்டுகள் பரஸ்பரம் என்று சொல்கிறானே, அது பூராத்தையுமே எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு கோழி குண்டு அளவில் தான் இருக்கும் உலகத்தில் உள்ளது. ஆனால் அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கின்ற அந்த சயீர் என்ற பரஸ்பரம் இருக்கு பாருங்க, அது நொடிக்கு நொடி நிமிடத்துக்கு நிமிடம் ஒவ்வொரு மனிதனையும் கெதி கலங்க வைக்குகின்ற சயீராக அல்லாஹ் அதை ஆக்கி வைத்திருக்கின்றான். அது யாருக்கு? லானல் காஃபிரீன், அல்லாஹுடைய லான் சாபத்திற்குரியவன், கோபத்திற்குரியவனுக்கு. ஹாலிதீன ஃபீஹா, அந்த சயீரில் ஒரு மனிதன் விழுந்து விடுவானேயானால் அவனுக்கு பாதுகாப்பு என்பது கிடையாது. அவனை யாராலும் காப்பாற்றவும் முடியாது. எந்த நாடும் அரசாங்கமும் உதவி செய்ய முடியாது. லா எஜிதூன வலியன் வலா நசீரா. இன்னைக்கு வாயில் ஒன்றும் செயலில் ஒன்றும் பணத்தில் ஒன்றும் தெரிந்து ஒன்றும் தெரியாமல் ஒன்றும் அளவாடித்தனம் செய்கின்ற நாட்டிற்கு கொடுத்து இஸ்லாமியர்களை போங்குத்துகள் அழித்ததை போன்று அழிக்கக்கூடிய அரக்கர்களான பிரிட்டன், அமெரிக்கா போன்ற சில நாடுகள் அந்த காசா மக்களின் வாய்களிலே மண்ணை போட்டு குத்தியிரும் கொலை உயிருமாக தீயிலே பொசுக்குகின்றார்களே, இது சாமானியமான தீ அல்ல. இவனுடைய வம்சமாகிய தஜ்ஜாலுடைய தீ. இந்த தஜ்ஜாலுக்கு பிறந்த வயலுகை இவனுங்க. தஜ்ஜால் என்ன செய்வான்? எதெல்லாம் ஆர்ப்பாட்டம் என்று நினைக்கின்றானோ அவைகளெல்லாம் சாதுவாகவும் சாது பூரா ஆர்ப்பாட்டமாகவும் மாற்றப்பட்டு அவன் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய கரத்தால் கொல்லப்படுவான். அவருடைய வம்சம்தான் இந்த யூத வம்சங்கள். யூதத்திலிருந்து தான் தஜ்ஜாலும் வருவார்கள்.
உலகத்தையும் உலக மக்களையும் மதிக்காமல் குருவி சுடுவதை போன்று சுடுகின்ற இந்த அரக்கர்களாகிய இந்த கும்பல்கள், கிறிஸ்துவர்களின் தூசிக்கு கூட இவர்கள் தன்னை ஈடாக்கி கொள்ள முடியாது. கிறிஸ்துவரிடத்திலே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர் ஏற்றுக்கொண்டவரிடத்திலே ஈவு இரக்கம் இருக்கும். புகைரா என்ற பாதிரியார் யூத மக்களை தவிர கிறிஸ்துவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கண்ணியம் செஞ்சாங்க, பொன்னாடைகள் போர்த்தினார்கள், மாணவிக்கு கண்ணியம் செஞ்சாங்க. இந்த யூத பைய மாணவியையும் மார்க்கத்தையும் ஏனைய நபியையும் கருவறுக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் போன்ற பெரும் பெரும் நபிமார்களை சித்திரவதை செய்தவர்கள் யூதர்கள். அப்ப நரகவாதிகள் யார்? நரகம் என்பது என்ன? நரகம் என்றாலே அல்லாஹ்வுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் லாயனத்திற்கும் உரித்தான அவனால் சபிக்கப்பட்டு படைக்கப்பட்டவை. அவைகளிலே எப்படி அல்லாஹ்வுடைய கருணை ரஹமத் இருக்கும்? ஒரு ஆயத்தில் சொல்றான், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அலா லானத்துல்லாஹி அலல் காதிபீன். அறிந்து கொள்ளுங்கள், பொய்யர்களுக்கு சாபம் உண்டாகட்டும், அந்த சாபம் அல்லாஹ்வுடைய சாபம் என்று சொல்றான். அந்த சாபம் தான் இந்த சயீர். அந்த சயீர் தான் லானல் காஃபிரீன், லான் செய்யப்பட்ட காஃபிர்கள், லானத்து செய்யப்பட்ட காஃபிர்கள். அவர்களிலே யூதர்கள் மிகுதமானவர்கள், மஜூசிகள் பிறகு ஏனைய லாணி செய்யப்பட்டவர்கள் அடுத்த நிலை. இவர்கள் கிறிஸ்துவர்கள் வணக்க வழிபாடுகளில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கடவுள் தேவகுமாரன் என்று சொன்னாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கண்ணியம் கொடுத்தவர்கள். அதனால தான் இன்றும் கூட காசாவில் அந்த மக்களுக்காக தன்னுடைய சொகுசுகளை, கொண்டாட்டத்தை, புதிய ஆடைகள் அணிந்து தன் அந்த நாளை கொண்டாடுவதை தடுத்து காசாவின் அடையாளமாகிய அந்த கருப்பு வெள்ளை போடப்பட்ட அந்த துண்டை விரித்து இயேசு பிறப்பார் என்ற ஒரு நினைவை முஸ்லிம் மக்களுக்காக மன வெறுப்போடு அவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், அவருடைய எண்ணங்களும் உதவிகளும் அந்த மக்களுடைய உதவுதல் காசா மக்களோடு இணைந்து, இவர்கள் பலஸ்தீனுடைய மக்களோடு இணைந்து நாமும் இருப்போம் என்ற அடிப்படையிலே அவருடைய சந்தோஷத்தை விட்டுவிட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட மதத்தின் சந்தோஷத்தை இழப்பது உலகத்திலேயே இது முதல் தடவை என்பதை நீங்கள் நினைத்து பார்க்கணும். காரணம், அவ்வளோ மக்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. இடிபாடுக்கிடையில் தான் ஈசா பிறப்பார் என்ற அடையாளத்தையும், பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தால் இந்த மண்ணில் தான் இருப்பார்கள் என்றும் அவர்கள் சொல்லியிருப்பது உலக மக்களை வியப்பில் ஆழ்த்தினாலும் கூட இது இஸ்லாமியர்களுக்கு ஒரு சகஜம்தான். ஆனால் அந்த மக்கள் இஸ்லாமிய மக்களை உகந்து பாராட்டி உயர்வாக ஆக்கியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், தங்களுடைய சந்தோஷத்தை இழந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த காசா மக்கள் புண்படுவதை, பலஸ்தீன் மக்கள் சித்திரவதைப்பட்டு குத்தியிரும் கொலையுருமாக மரணித்ததை கண்ணால் பார்த்தவர்கள் அல்லவா? அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை தரட்டும். அந்த மக்களையெல்லாம் அல்லாஹ் இஸ்லாத்திலே ஒரு நிரந்தரமான உறுப்பினராக மாற்றட்டும். பிஹக்கிலா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று நாம் இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்வதோடு, அல்லாஹுடைய லானத் காஃபிர்களுக்கு மறுப்பவர்களுக்கு உண்டு. அது எந்த நாட்டை சார்ந்தவர்கள் மறைமுகமாக இஸ்லாமிய மக்களை தாக்க வந்தாலும் அங்கு அல்லாஹ்வுடைய பதிவேட்டில் இவர்களுக்கு ஒரு விதமான லானத்தின் அடையாளங்கள் உண்டு என்பதை அவர்கள் மறந்துவிடக்கூடாது. ஹாலிதீன ஃபீஹா அபதா, எப்பவும் அந்த சயீரில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள், அவர்களுக்கு விடுதலை என்பதே இல்லை. லா யஜிதூன வலியம் வலா நசீரா, யாரும் அந்த மக்களுக்கு உதவி செய்ய முடியாது. எத்தகைய உதவியும் எத்தகைய அவர்களுக்கு கண்ணியமும் இல்லை. சயீரிலே தான் அவர்கள் லானத் செய்யப்பட்ட இந்த யூதர்கள் போடப்படுவார்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இறை மறுப்பவர்களை பற்றி இங்கு சுட்டி காண்பிக்கின்றான். ஏறத்தாழ அந்த காசா என்ற நகரத்தில் பலஸ்தீனில் எத்தனை இறை இல்லம் இடிக்கப்பட்டது. அத்தனை இறை இல்லத்திலும் பாங்கொலி கொடுக்கப்படுவதிலிருந்து இவர்கள் சூறையாடி ஷைத்தானை விட மோசமான ஆட்டங்களை செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், தஜ்ஜாலின் பிறப்பிடமாகிய இவருடைய வம்சம் சரியாக இஸ்லாத்தை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை, படைத்த ரப்பை புரிந்து கொள்ளவில்லை. உலகத்திலேயே நாங்கள் தான் மொசாட் வைத்திருக்கின்றோம், உயர்வானவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் டராட்டாக கழிந்து கொண்டிருப்பதை இன்றைக்கு முழு உலகமும் கண்டு கொண்டிருக்கின்றது.
நாம் சிந்திக்கணும். அல்லாஹுடைய உதவி மனிதனுக்கு கிடைத்துவிட்டால் ஒரு எறும்பை கொண்டு பிரமாண்டமான யானையை சாய்ப்பதை போன்று வல்லரசுகளை எல்லாம் பில்லரசாக மாற்றும் தெய்வீக அருள் அல்லாஹ்விடத்தில் உண்டு என்பதனை நிரூபித்து காண்பித்ததுதான் இந்த 23இன் சண்டை. ஆகையினால் இது சண்டை அல்ல, மண்டை அல்ல, விண்டை அல்ல, இஸ்ரவேலர்கள் அழியப் போகும் ஒரு துர்க்குணமான சகுனம், அவ்வளோதான். ஏன் ஒளிந்திருந்து பதுங்கியிருந்து நீ எத்தனாயிரக்கணக்கான முஸ்லிம்களை ஏறத்தாழ 50 ஆண்டுகளாக கொண்டிருப்ப. அப்போ நீனும் நரகத்தை சந்திக்க வேணாமா? நீனும் அந்த துடிப்பையும் இதையும் சந்திக்க வேணாமா? வெறும் இன்பத்தை மட்டும் நீ சந்திச்சுக்கிட்டு இருந்தால் அது நாய்க்கு இல்லை. சுட சுட சூப்பு போட்டு குடிச்சு அந்த சூப்புடைய ருசியை நீனும் கொஞ்சம் தெரியணும். அதுதான் இன்றைக்கு இஸ்லாத்தின் மூலமாக உன்னை செய்கின்ற மக்களின் பார்வையின் இறையின் அந்த கோபம். வல்ல ரஹ்மான் நல்லோர்களுக்கு ஹிதாயத்தை தரட்டும், அல்லாதவர்களை கலட்டி எறியட்டும். இந்த காசா பலஸ்தீன் உண்டான மக்கள் மீது துவேஷமாக குறைகளை கலப்பி அவர்களை குத்தியிரும் கொலையுயிருமாக பட்டணியாகவும் கடத்தி சாகடிக்கக்கூடிய இந்த இஸ்ரவேலுக்கும் இஸ்ரவேலை உதவக்கூடிய அந்த மக்களுக்கும் இன்னைக்கு 4 லட்சம் பேர் பட்டாளம் வந்திருக்கான்றான். அவர்களை எல்லாம் அல்லாஹ் ஒவ்வொருவருடைய காதிலும் விஷவண்டை உள்ளே புகுத்தி மண்டையை குடைய வைத்து அவர்களுக்குள்ளால் சுட்டு கொண்டு தங்கள் தங்கள் படைகள் நாசமடைய இஸ்லாம் வெற்றி பெற காசா பலஸ்தீன் சுதந்திர நாடாக அல்லாஹ் அருள்வாளிக்கட்டும். வல்ல ரஹ்மானிடத்தில் கையேந்துவோம். இஸ்லாமிய சமூகமே, நாம் அல்லாவிடத்தில் அழுது காலை மாலை யாசின் ஷரீஃப் ஓதி ஏவுகணைகளாக இதை கொண்டே அல்லாவிடத்தில் நாம் துவா கேட்போம். வல்ல ரஹ்மான் நல்லோர்களை விடட்டும், அல்லாதவர்களை அவர்களுடைய மூத்தூபிய கைலிக்கும் என்ற அடிப்படையிலே அவர்களுடைய ஆயுதங்களை கொண்டு அவரவர்களே அழிந்து கொள்ளட்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன்.